வில்வராணியில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. நலத்திட்ட உதவிகளை வடக்கு மாவட்ட தலைவர் உதயகுமார் வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அடுத்த வில்வரணி நட்சத்திர கோவில் அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. போலூர் அடுத்த வில்வரணி நட்சத்திர கோவில் அருகே தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு கலசப்பாக்கம் தொகுதி பொருளாளர் சரண் தலைமை தாங்கினார். வில்வரணி மக்கள் இயக்கம் தலைவர் மந்திரி கிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட தமிழக வெற்றிக் கழக வடக்கு மாவட்ட தலைவர் உதயகுமார் பொதுமக்களுக்கு புடவை, தண்ணீர் குடங்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வின் போது உடன் இந்திரகுமார், மக்கள் இயக்கம் தலைவர் சதீஷ்குமார், இளையராஜா, செந்தில்குமார், ஆர்த்தீஸ்வரன், மோகன், பாக்யராஜ், கதிர்வேல், மாணிக்கம், பரசுராமன், தவமணி, மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போலூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.